சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து தவிக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையே ரணமாக்கி வைத்துள்ளாய். ஏன் குழந்தையே இப்படி இருக்கின்றாய்? நீயும் உன் துணையும் பிரிந்து இருப்பதால் வாழ்க்கையே போய்விட்டது போல் தன்னந்தனிமையில் இருக்கின்றாயே. உனக்காக உன் துணையிடம் அப்பா நான் பரிந்து பேசினேன். உன்னுடைய துணையின் முடிவு நல்ல முடிவாகத்தான் உள்ளது. உன் துணையும் தான் செய்த தவறை நினைத்து நினைத்து அனுதினமும் வருந்திக் கொண்டு தான் இருக்கின்றார். இப்பொழுது அவர் உன்னிடம் வந்து பேச அவர் தயாராகிவிட்டார். அவர் பேச வரும்பொழுது நீ பேசிவிடு. காலம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் வரக்கூடியது தான். அந்த காலம் இப்பொழுது உனக்கு சாதகமாக வர இருக்கிறது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வாய். அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தப் போகிறேன். நானே உனக்கு நிச்சயம் துணையிருந்து உன் துணையின் மனதில் உள்ளத்தை எல்லாம் எடுத்து உரைப்பேன். இப்பொழுது உன் அன்பானவர், நீ நேசித்தவர் உன்னுடன் வரப்போகிறார். ஒரு நல்ல முடிவை எடுத்துத்தான் அவர் உன்னிடம் வந்து பேசப் போகின்றார். அப்பொழுது நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.